கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு குன்னூரில் வகை வகையான கேக்குகள் தயாரிக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் ஆங்கிலேயர் காலத்திலிருந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடுவது வழக்கம். இதனால் குன்னூரில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஆலயங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி கல்லூரிகளில் இயேசு பிறப்பை வெளிப்படுத்தும் விதமாக கலை நிகழ்ச்சிகள், கூட்டு பாடல்கள், நாடகங்கள், ஏஞ்சல் மரியாள் போன்ற உடை அணிந்து மாணவிகள் இயேசு கிறிஸ்து எவ்வாறு உலகிற்கு வந்தார் என்பதை நடித்து காட்டினர். மேலும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு குழந்தைகளை கவரும் விதமாக கிறிஸ்துமஸ் தாத்தா, மயில் ஃபேண்டா கரடி, பல்வேறு வகையான உருவ பொம்மைகளான கேக் தயாரிக்கும் பணி குன்னூரில் இரவும் பகலுமாக நடைபெற்று வருகிறது. உலகம் முழுவதும் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இதனிடையே குன்னூரில் பெட்ஃபோர்ட் பகுதியில் கேக் உலகம் என்ற பெயரில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுக்கு பல்வேறு வண்ண கேக்குகள் தயாரிக்கும் பணிகளும் துவங்கியுள்ளன. இதில் Black forest, chocolate, plum cake, vanilla, cream cake, red velvet, rainbow போன்ற கேக்குகள் பல்வேறு வண்ணங்களிலும் குழந்தைகளை கவரும் அழகிய வடிவங்களிலும் கேக் தயாரிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளது. கடந்த ஆண்டு ஒரு கிலோ கேக் 600 ரூபாயிலிருந்து 1800 ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. இருந்த போதிலும் கிறிஸ்துவ மக்கள் இயேசு பிறப்பை கொண்டாட கடைகளில் இவற்றை வாங்குவதற்கு முன்பதிவும் செய்து வருகின்றனர். இதனால் கேக் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது.